வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விஜயகுமார். இது Electrical Express Tamil சேனல். இந்த பதிவு நான் ஏமாந்த மாதிரி நீங்களும் ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் ஏற்கனவே ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த போஸ்டிங்கில் ஃபார்வர்டு ரிவர்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு ஒரு போஸ்டிங் பண்ணியிருப்பேன் நான். அதில் கமெண்ட் செக்ஷனில் கூட நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து நட்டாக்க ஏன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு சப்மோட்டாரானது அதோட ஃபார்வர்டு ஆக்சலில் ரன் ஆனிச்சு சொன்னால் தண்ணியானது வெளியில் பம்ப் பண்ணி தள்ளும், ரிவர்ஸில் போகிறதுனால என்ன லாபம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கொஸ்டின்ஸாக இருந்துச்சு. அதை கொஞ்சம் வன்மையாக சொல்லியிருந்தார். பரவாயில்ல, அதை பற்றி நான் வருத்தப்படல. இந்த பதிவில் இந்த ஆயில் ஃபில்டு மோட்டரில் ரெண்டு டைப் மோட்டர் இருக்குது. ஆயில் ஃபில்டு மோட்டார், இன்னொன்று water filled motor. Water filled motor பார்த்தீங்கன்னு சொன்னாக்க கொஞ்சம் ரேட் கொஞ்சம் காஸ்ட் வைஸ் ரேட்டு கூட. பாலிராப் வைண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு பிவிசி கோட்டட் வயரை வந்து யூஸ் பண்ணி அதை வைண்டிங் பண்ணியிருப்பாங்க. அது தண்ணியை வந்து ஊற்றி ஃபில் பண்ணிக்குவாங்க. உள்ள கூலண்ட்டும் தண்ணி தான். மோட்டரோட ஹீட்டை வெளியில் கொண்டு போய் சேர்க்குறதும், அதாவது கூல் பண்ணுறதும் வாட்ரு தான். அந்த காயிலே ஃபுல்லாக தண்ணியாலே ரொம்ப இருக்கும். பட் இந்த மோட்டாரானது ஆயில் ஃபில்டு மோட்டார். இந்த மோட்ரு வாங்கி நான் ஏற்கனவே அந்த போஸ்டிங்கில் சொல்லியிருப்பேன் நான். சரியாக 4 வருஷம் கூட முடியல. 2017 ஆகஸ்ட்டில் வாங்கப்பட்ட மோட்டார். அமேசானில் தான் ஆர்டர் போட்டிருந்தேன் நான். பட் அந்த மோட்டரை வாங்க சொல்லி யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணி வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணல நான். Because இந்த மோட்ரு மேலே எனக்கு ஒரு நம்பிக்கையின்மை இருந்ததுனால நான் போஸ்ட் பண்ணலை. இந்த ஆயில் ஃபீல்டு மோட்டரை பொறுத்தவரை ஆயிலை சாதாரண எனாமல் கோட்டடு வைண்டிங் தான் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு மேலே ஃபுல்லாக ஆயில் ரொப்பி கொடுத்துருவாங்க. ஆயில் ரொப்பி சீல் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மோட்டார் எல்லா மோட்டரும் தான் தண்ணிக்கு கீழே தான் இருக்கும் இல்லையா? தண்ணிக்கு சப் மோட்டர் பொறுத்தவரை தண்ணிக்கு கீழே இருந்து தான் தண்ணியை பம்ப் பண்ண போகுது. அப்படி தண்ணி பம்ப் பண்ணும்போது என்னென்னு கேட்டீங்கன்னா, கீழே தண்ணி அடி ஆழத்துக்கு மோட்டர் கொண்டு எவ்வளோ கீழே கொண்டு போகிறோமோ அந்தளவுக்கு வாட்டரோட ப்ரெஷர் இருக்கும். அந்த வாட்டர் ப்ரெஷர் இருக்கிறதுனால இதில் எங்கேயாவது லீக் இருந்துச்சு சொன்னாக்க அந்த வாட்டர் ப்ரெஷரில் ஆயில் வெளியில் வந்துடும், தண்ணி உள்ளே போயிடும். தண்ணி உள்ளே போய்ட்டு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக மோட்ரு அவுட் ஆகி போயிடும். இந்த பிரச்சனை இந்த மோட்டார்ஸில் இருக்குது. இதே வாட்டர் ஃபில்டு மோட்டராக இருந்துச்சு சொன்னாக்க உங்களுக்கு தண்ணி ஒருவேளை லீக் ஆனாலும் இந்த போர்வெல் வாட்டர் தண்ணி உள்ளே போய் அந்த இடத்த அடைச்சிறதுனால உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது. ஆயில் ஃபில்டு மோட்ரு பொறுத்தவரை ஆயில் வெளியில் வந்து போர் வந்துட்டால் வாடை எடுத்து கூட ஒரு 2 நாளைக்கு வாடை இருக்கும். அதுக்கு பார்த்தா மோட்டரோட போயிடும். அந்த மாதிரி சூழ்நிலை கூட இந்த மோட்டார்ஸில் அமையும். நான் அந்த ஏற்கனவே போட்ட பதிவில் ஃபார்வர்ட் ரிவர்ஸு ஏன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு சொல்லிடலாம் நினைக்கிறேன். அதாவது மோட்டாரானது கீழே போர்வெல் கீழே இருக்கும்போது ஒரு சில நேரங்களில் மணல் வந்து ஏறி மோட்டாரை லாக் பண்ணும். அந்த மாதிரி மணல் வந்து லாக் ஆகி சொன்னால் நமக்கு ஆம்ஸ் மட்டும் ஸ்டார்டர் ஆன் பண்ணும்போது ஆம்ஸ் வந்து கூட போகும், கொஞ்ச நேரத்தில் ட்ரிப் ஆகும், இந்த மாதிரி நடக்கும். அந்த மாதிரி நேரத்தில் ஃபஸ்ட் எடுத்தோடனே மோட்டர் தூக்குறதுக்கு பதிலாக ஃபார்வர்டு ரிவர்ஸ், அதாவது ஃபார்வர்டு ரிவர்ஸுக்கு மாற்றி ஓட்டுறது. ஒரு ஸ்டார்டரில் பார்த்து சொன்னாக்க ஸ்டார்டில் இன்கமிங் வந்து PN கொடுத்துருப்பாங்க, ஃபேஸ் நியூட்ரல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அவுட் கோயிங் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க RYBன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த RYBயில் RY மட்டும் மாற்றி போட்டால் போதும், ரிவர்ஸுக்கு ஓடணும் நான் சொல்லிப்பேன். நான் மோட்டார் லாக் ஆகி சொன்னேன், அதாவது தொடர்ச்சியாக மோட்ரு வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் ஓட்டாமல் இருந்தீங்க சொன்னால் இந்த மாதிரி லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுபோல் இந்த கிராமத்து மோட்டர்லாம் பழைய மோட்டர் பார்க்கலாம், அதனால கப்புடு மோட்டர் சொல்லுவாங்க. அந்த கப்புடு மோட்டரை பார்த்தீங்கன்னு சொன்னாக்க மோட்ரு தனியாக இருக்கும், பம்பு செக்ஷன் தனியாக இருக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த ரப்பரில் கொடுத்து ஒரு இது கொடுத்துருப்பாங்க. அந்த ரப்பரை முன்னையும் பின்னையும் சுற்றி விட்டு, அதாவது ஒரு 3 மாதம் 4 மாதம் மோட்ரு போடலை அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த மாதிரி இந்த மோட்டரை முன்னையும் பின்னையும் சுற்றி விட்டு அதுக்கப்புறம் மோட்ரு வந்து ஆன் பண்ணுவாங்க. இந்த மோட்ரு சுற்றி விட்டு ஆன் பண்ணும்போது மோட்ரு ஃப்ரீயாக ஓடும். அதே ஒரு மோனோபிளாக் மோட்டராக இருந்தாலும் கூட மோனோபிளாக் மோட்டரை வெளியில் எக்ஸ்டெண்டடு அந்த சாஃப்டாக இருக்கும், அதை கையில் சுற்றி விட்டு மறுபடியும் மோட்ரு போடுவாங்க, மோட்ரு ஓடும். மோட்ரு லாக் ஆனிச்சு சொன்னால் சப் மோட்டரை பொறுத்தவரை நம்ம கீழே இறங்கி போய் மோட்டரை சுற்றலாம் முடியாது இல்லையா? அதனால் அந்த மாதிரி லாக் ஆகிடுச்சு சொன்னால் உடனடியாக நம்ம வந்து மோட்டரை தூக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மோட்டாரை ஃபார்வேர்டு ரிவர்ஸ் போடணும். அது மாதிரி ஃபார்வேர்டு ரிவர்ஸ் ஒரு ரெண்டு ட்ரிப் மாற்றி மாற்றி போட்டாலே மோட்ரு சுற்ற ஆரம்பிச்சிடும். சுற்றிடுச்சு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக தண்ணி எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் அந்த பதிவோட நோக்கமே இந்த ஃபார்வர்ட்ஸ் எப்படி போடணும்னு சொன்னதோட நோக்கமே இந்த மாதிரி கேட்டாக்க லாக் ஆனிச்சுனாக்கா சால்வ் பண்ணுறதுக்காக தான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணேன். பட் அந்த பதிவில் இதை பற்றி சொல்லாமல் விட்டுட்டேன் நான். ஃபார்வர்ட்ஸ் எப்படி போடணும், எப்படி கனெக்ஷன் மாற்றணும் அப்படிங்கிறத சொல்லிப்பேன் நான். பட் வந்து ஏன் போடணுங்கிறத சொல்லாமல் விட்டேன் நான். இப்போ அதை தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஆயில் ஃபில்டு மோட்ரு என்றைக்குமே தொல்லை தான் கொடுக்கும். தயவுசெய்து நீங்கள் ஆயில் ஃபில்டு மோட்டார் வந்து வாங்க வேணாம், என்னோடய ரெக்கமெண்டேஷன் கிடையாது. வாட்டர் ஃபில்டு மோட்டரை வாங்கிக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், லைஃபும் கூடுதலாக வரும். இந்த மோட்ரு வாங்கி தலை வெடிச்சது தான் மிச்சம். அதாவது வாங்கி 4 வருஷம் கூட முடியல, திருப்பி இந்த மோட்டரை நான் சரி பண்ணணும்னு சொன்னாக்க மோட்டரை தூக்கிக்கிட்டு காயக்கட்டு அடி கொண்டு போய் கொடுத்தேன். ஆக்சுவலி வர என்ன சொல்லிட்டாங்க கேட்டினாக்கா, இந்த வர மோட்டர் தூக்கி வச்சுட்டு பூசு போட்டு போங்க அப்படிங்கிறாங்க. 5000 தான் சொல்லிட்டு வாங்கினானு. ஒரு 10 வருஷமாக உழைக்குன்னு நான் நம்பினானு. பட் 10 வருஷத்துக்கு கூட போகலை, அதுக்குள்ளே நமக்கு சிக்கலை உருவாக்கிடுச்சு. அதனால் தயவுசெய்து அமேசான் ஆர்டர் போட்டால் கூட அதில் கிர்லாஸ்கர் மோட்டர்ஸு, விகார்டு மோட்டர்ஸு, இந்த மாதிரியான மோட்டர்ஸ்லாம் அதில் அமேசானில் இருக்குது. அந்த மாதிரி பிராண்டட் மோட்டர்ஸை வாங்க. எந்த மோட்டராக இருந்தாலும் 1 இயர் வாரண்ட்டி அப்படிம்பாங்க, இல்லாட்டா 2 வருஷம் அதிகபட்சம் கொடுப்பாங்க. அந்த 2 வருஷத்துக்கு அப்புறம் போயிட்டு சொன்னால் நாம தான் தூக்கிட்டு திரிய வேண்டிய சூழ்நிலை வரும். நார்மலாகவே ஒரு மோட்டார் ஆடுது குறைச்சலாக வந்து நட்டாக்கா 10லேருந்து 15 வருஷம் எந்த விதமான தொல்லையும் இல்லாமல் ரன் ஆனிச்சுன்னு சொன்னால் தான் அது நல்ல மோட்டார் நான் சொல்லுவேன் நான். அந்த மாதிரி இந்த மோட்ரு எனக்கு கொடுப்பனை இல்லை, போயிடுச்சு. அதுக்காக வருத்தம் இல்லை, நான் வேறு ஏதாவது மாற்றிட்டு போகிறேன். ஓகே, உங்களுக்கு அமேசான் லிங்க் வேணாலும் அந்த விகார்டு மோட்டர்ஸு, கிர்லாஸ்கர் மோட்டர்ஸோட லிங்க் வேணாலும் கீழே கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். ஆயில் ஃபில்டு மோட்டர் மட்டும் தயவுசெய்து வாங்காதீங்க, அது என்றைக்கு இருந்தாலும் உங்களுக்கு தொல்லையை கொடுக்கும். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். புதிதாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் நம்ம சேனலை பற்றி எடுத்து சொல்லி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
இப்போ அந்த டெர்மினேஷன் பண்ணிட்டேன். அதாவது இது நியூட்ரல் வயருங்க. இங்கே வந்து நட்டாக்க ஃபேஸ் வயருங்க கொடுக்கணும். ஃபேஸை லீட் பண்ணி இந்த ஸ்டார்டிங் வைண்டிக்கு சப்ளை போகுது. இது மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஃபேஸை வந்து நட்டாக்க நீங்கள் இந்த ரெட்டில் இப்போ இந்த ஃபேஸ் வயருங்க இருக்குது, சப்ளை நான் கொடுத்துட்டேன் நான். ஸோ செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ மோட்ரு ஓட நீங்கள் பார்க்கலாம் மேலே. அதே இங்கே மாற்றி கொடுத்தாக்க ஃபார்வர்டு மாறி ஓடும். இங்கே டச் பண்ணால் உங்களுக்கு எப்படி ஓடுதோ, இங்கே டச் பண்ணால் அப்படியே ரிவர்ஸில் ஓடுறதை நம்ம பார்க்கலாம். இப்போ நான் சிகப்பில் கொடுக்குறேன், என்னதுன்னு பாருங்கள். அதே இந்த மஞ்சளை கொடுத்துருக்கேன்.